இந்த உமாவெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு ஊறுகாய் கூட போட முடியாது. மக்களே, எங்கம்மா போனீங்க? நான் அந்த சர்ச்சு ஃபுல்லா உங்களை தேடுறேன். உமா எங்க? இப்ப நான் இதுக்கு என்ன பதில் சொல்றது? சரி சமாளிப்போம். மக்கா, ஆ அவ அங்க கடையில தான்ப்பா இருக்கா. சரி மக்களே, ரெண்டு பேருமே அங்க சர்ச்சுக்கு உள்ள வந்துருங்க. ஆ வந்துடுறோம்ப்பா, நீங்க போங்க. சரி. எங்க போய் தொலைஞ்சானே தெரியல. சர்ச்சில் வச்சு என்னை எவ்வளவு போய் சொல்ல வச்சுட்டா.
சின்ன பொண்ணு,
வா வா, உனக்காக தான் இங்க காத்துட்டு இருந்தேன். எங்க போன?
சின்ன பொண்ணு,
எங்க போனேன்னு கேட்டேன்.
இந்த கேள்வி நியாயப்படி நான் தான் உன்னை கேட்கணும்.
உஷாராயிருவா போல இருக்கே. விடாத விடாத. நான் எங்க போனேன்? நான் உன் பெருத்தோடி வந்துட்டு தான் இருந்தேன். திடீர்னு நீ மாட்டுக்கு கூட்டத்தோட கூட்டமா காணாம போயிட்ட.
ஆமா சின்ன பொண்ணு, நான் பெருத்தோடி திரும்பி பார்க்கும்போது நீ அங்க இல்லவே இல்லை. எனக்கு பயமாயிட்டு. ஆனா அதுக்கப்புறம் ஒரு சம்பவம் நடந்துச்சு பாரு, அதை நான் என் வாழ்நாள்ல மறக்கவே மாட்டேன். இந்த மரண பயம் மரண பயம்னு சொல்லுவாங்களே, அதை இன்னைக்கு நான் உணர்ந்தேன்.
ஏன் என்னாச்சு உமா? ஏதாவது பிரச்சனையா?
பிரச்சனை என் பின்னாடி தான் அடிச்சதை போட்டுக்கிட்டு வருவேன்னு சொல்லுது. நான் அதை தடுக்க முடியுமா?
ரொம்ப ஓவரா இன்ட்ரோடக்ஷன்லாம் கொடுக்காத. என்ன நடந்துச்சு?
உன்னை தேடிக்கிட்டு வரும்போது தெரியாதனமா அந்த தொப்பி தலையின் கண்ணுல நான் பட்டுட்டேன்.
சரி, அதுக்கு என்ன? அவருக்கும் உனக்கும் என்ன பிரச்சனை இருக்குது?
அதான் எனக்கும் புரியல சின்ன பொண்ணு. நான் அவனுக்கு என்ன பாவம் செஞ்சனோ எனக்கே தெரியல. போற இடம்லாம் பெருத்தோடி வந்து என்னை டார்ச்சர் பண்ணிட்டான் சின்ன பொண்ணு.
ஆனா அவர் ஏன் நீ போற இடம்லாம் வரணும்?
அதை தானே தெரியாம நானும் முழிச்சுக்கிட்டு இருக்கேன். சரி அதெல்லாம் விடு, என் கதையெல்லாம் என்னைக்கும் விடியாது.
சரி உமா, அப்புறமா நீ பொறுமையா என்கிட்ட எல்லாத்தையும் சொல்லு. இங்க எதுவும் சொல்ல வேணாம். வா, அப்பா சர்ச்சுக்குள்ள வர சொல்லி கூட்டாரு, போய் பாப்போம்.
ஆ சரி. வசந்தி, நீ எதுக்குமே இவ்வளவு ஹெவியா ரெடி ஆகி வந்த? பாரு, புடவை நகையெல்லாம் ஒரே நேரத்துல போட்டுன்னு இருக்கிறதுக்கு கசகசன்னு இருக்காது. எக்கா, என்னக்கு இப்படி ஒரு கேள்வி கேட்டுட்டீங்க? ஏமா, ஏதாவது தப்பா கேட்டுட்டேனா என்ன? ஆமாக்கா, நீங்க தப்பா தான் கேட்டுட்டீங்க. இன்னைக்கு தானக்கா சர்ச்சில் வசந்திக்கும் சிவனேசுக்கும் கல்யாணம் ஆனிச்சு. அதான் வசந்தி புது பொண்ணு மாதிரி இருக்கா. புது பொண்ணு மாதிரி என்ன, புது பொண்ணு தான். தேவி அக்கா, என்ன நீங்க இப்படியே ஓட்டிட்டே இருங்க, நான் கணக்கு வச்சுக்கிட்டே இருப்பேன். ஒரு நாள் வசமா என்கிட்ட சிக்குவீங்க, அன்னைக்கு நான் வச்சு தாக்கிடுறேன் உங்களை.
ஆமா, உங்களுக்குள்ள சண்டையே வராதா? அது என்ன நீங்க இப்படி ஒரு கேள்வி கேட்டுட்டீங்க? இன்னைக்கு தானே எங்களை பாத்திருக்கீங்க, நாளைக்கு வந்து பாருங்க எவ்வளவு ஒத்துமையா இருக்கிறோம்னு தெரியும். எவ்வளவு சண்டை போட்டாலும் நாங்க சமாதானம் ஆயிருவோம்.
அம்மா.
ஆ சொல்லு மக்கா.
அன்னதானத்துக்கு ரெடி பண்ணலாமாமா?
ஆ பண்ணுங்க மக்கா. ஆனாலும் இது ரொம்ப ஓவர் வர்க்கீஸு.
ஏங்க அப்படி சொல்றீங்க?
இல்ல, உங்க அம்மா கிட்ட சொல்லாம நீ எதுவுமே செஞ்சது இல்லைன்ற மாதிரி நடந்துக்கிறியே, அதான் கேட்டேன். வசந்தி, என் பிள்ளை என்கிட்ட சொல்லாம ஒண்ணுமே செய்ய மாட்டான்.
ஆமாக்கா, எங்க அம்மாக்கு சொல்லாமலோ இல்ல அவங்களுக்கு பிடிக்காத எதையுமே நான் செய்ய மாட்டேன்.
நல்லா யோசிக்க வர்க்கீஸே, உங்க அம்மாக்கு தெரியாம நீ ஒண்ணுமே செய்யல. வர்க்கீஸே, வர்க்கீஸே.
அக்கா, செல்வா கூப்பிடுறான், நான் போயிட்டு வரேன்.
ஏ வர்க்கீஸே, வர்க்கீஸே.
அப்புறம் என்ன செல்வா, எல்லாம் ரெடி ஆயிட்டுல?
எல்லாமே ரெடி ஆயிட்டு வர்க்கீஸு, பக்காவா செட் பண்ணி வச்சிருக்கேன் பாரு. இப்போ கூட்டு அன்னதானத்தை போட்டுற வேண்டியதான்.
சரி, அப்போ வசந்தி அக்காவை கூட்டு விடலாம், அவங்க பரிமாறட்டும்.
ஏன் வர்க்கீஸு, அன்னதான ஜனங்களுக்கு போட போறதா தானே வேண்டிக்கிட்டேன்?
ஆமா.
பிறகு எங்க மைனியை கூட்டு பரிமாற சொல்ற?
ஏன் செல்வா?
மொத்த சோறும் தான் எங்க வீட்டில் இருக்குமே, இங்க ஜனங்களுக்கு ஒன்றும் இருக்காது. எங்க வீட்டை பார்த்தா உனக்கு சிரிப்பா இருக்குல்ல வர்க்கீஸு?
அடுத்தவங்களை சிரிக்க வைக்கிறதுக்காகவே தான் உங்க ஃபேமிலி உருவான மாதிரி இருக்கு. சரி, நாம அஞ்சு பேருமே கூட்டு விடுவோம், யாரு பரிமாறணுமோ பரிமாறட்டும்.
கூட்டு வீடு வர்க்கீஸு, நம்ம ஜனங்களை போய் கூட்டிட்டு வரலாம்.
ஆ சரி. அம்மா.
சொல்லு மக்கா, எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டீங்க போல.
ஆமாம்மா, எல்லாமே ரெடி ஆயிட்டு நாம அன்னதானத்தை ஆரம்பிக்க வேண்டியதுதான்.
ஃபாதர் கிட்ட பிளெஸிங் வாங்கிட்டியா மக்கா? அதெல்லாம் எடுத்துன்னு வந்த உடனே வாங்கியாச்சுமா, நாம ஆரம்பிக்க வேண்டியதுதான். சரி சரி.
அம்மா, நீங்க இங்க ஒன்று ஒன்றா ஆரம்பிங்க, நான் ஜனங்களை கூட்டிட்டு வரேன்.
ஆ சரி மக்கா.
வா செல்வா, போலாம்.
ஆ சரி வர்க்கீஸு. எக்கா, என்ன விட்டுட்டு அன்னதானத்தை ஆரம்பிச்சிடாதீங்க. வசந்தி, என்ன வசந்தி இப்படி சொல்லிட்ட? உன்னை விட்டுட்டு இந்த ஊர்ல யாராவது அன்னதானம் போட முடியுமா? விட்டுருவோமா நாங்க? நான் யாரு? வசந்தியாக்கும். சரிம்மா, நாம ஆரம்பிச்சிடலாம். யாரு பரிமாற போறீங்க? வசந்தி, நீ பரிமாறியா? இந்த ஊர்லயே என்ன பார்த்து இந்த கேள்வி கேட்கிற ஒரே ஆள் நீங்க மட்டும்தான்க்கா. நீ பரிமாறான் தேவி. எக்கா, நீங்களே பரிமாறுங்க. ஆமாக்கா, உன் கையால சாப்பிடும் போது பசி இன்னும் அதிகமா எடுக்குதே அவசரம் குறைய மாட்டேங்குது. அப்படியே எனக்கு நம்ம டைரக்டர் வசந்தியே சொல்லிட்டாங்க, நீங்க படத்தை ஆரம்பிங்க. சரிம்மா.